Periyar வந்து வர்ணாசிரம தர்மத்துக்கு எதிரானவர். உங்களுக்கு தெரியுமா எனக்கு? பாப்பான் உயர்ந்தவன் சூத்திரன் தாழ்ந்தவனுங்கிற வர்ணாசிரம தர்மம், வர்ணாசிரம தர்மம் அதுக்கு எதிரானவர் பெரியார் இல்லையா? அப்போ அவருக்கு பாப்பான்னு பிடிக்காது இல்லையா? பிராமணிசம் பிடிக்காது இல்லையா? பட் அப்படிப்பட்ட ஒரு ஆள் ஒரு பாப்பா சேர்த்து போனால் கண்ணீர் விட இருப்பான்.
ஓ!
யார் அவர்? ராஜாஜி.
சரி, சரி. ஆஹா.
ஆமாம், ரெண்டு பேரும் அப்படி உயிருக்குள்ளார நண்பராக இருக்கிறாங்க. நண்பராக இருந்துட்டு ராஜாஜி செத்து போனப்போ சுடுகாட்டுக்கு போகிறாரு, பெரியார் போகிறாரு. அப்போ நடக்க முடியாது, வீல் சேர் தான் தூக்கிட்டு போகிறாங்க. அங்கே போன பார்த்தா பிவி கிரி ஜனாதிபதி சுடுகாட்டு நின்றுட்டு இருக்கிறாரு. ஏன் நாட்டு முதல் குடிமகன் நின்றுட்டு இருக்கிறான், என்ன சேரில் உட்காந்து வச்சுக்கோங்க, தே எது கீழே உட்கார அப்படின்னா, ஐயா அவங்களை கீழே உட்கார தூக்க முடியாது, அதெல்லாம் தெரியாது, ஒன்று அவருக்கு சேர் போடுங்க, இல்லைன்னா என்ன கீழே உட்காருங்க.
ஓஹோ!
பிடிவாதம் பண்ணி அந்த வரட்டி தீவிக்கும் போது கேவி கேவி எழுதார்.
ஓஹோ!
அதைத்தான் முத முதல் நான் வந்து நிறை நீர நீரவர் கேண்மை பிறை மதிப்பின் நிற பேரையார் நட்புங்கிற ஆண்டோர் நட்பு வளர வரைபோர் வளரும், தீயோர் நட்பு தேய் வரைபோர் தேயும் அப்படிங்கிற அந்த பாட்டுக்கு முதல் முதல்ல திருக்குறள் பேசலாம் முடிவு பண்ணும்போது முடிவு பண்ணி இந்த சொல்லிட்டு ஒரிஜினல் டி கே ஆள் இருக்கான்ல சுபவீர பாண்டியன் அறிவுமதி எல்லாம் சொல்லி கதை சொல்ல, அண்ணா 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 சத்தியமாக சேர்த்துங்க நானுங்க. அப்படி முதல் அதுக்கப்புறம் தான் மிச்ச கதையெல்லாம் நூறு கதை ரெடி பண்ணேன்.